நண்பா நம்ம முந்திரி மரத்தை இந்த ராட்சச புழுக்கள் சேர்ந்து நண்பா மரத்தையே வந்து பட வச்சிடுச்சு. இந்த ராட்சச புழுக்கிட்ட இருந்து நம்ம மரத்தை முந்திரி மரத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு சூப்பரான வழிகள் நண்பா இருக்குது. இதை செஞ்சீங்கன்னா, அதாவது ஒரு 90 நாளைக்கு ஒருக்கா இந்த வந்து செஞ்சு விட்டீங்கன்னா இந்த மரத்துக்கு முந்திரி மரம் வந்து சாவறதை வந்து நண்பா காப்பாற்றலாம். அதை வந்து எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த மரம் வந்து என்னதுன்னு இன்னைக்கு போய் பார்த்துருவோங்க நண்பா. இப்போ நம்ம மேலே வீடியோவில் பார்க்குறோம் இல்லையா, இதுதான் நண்பா அந்த ராட்சச புழு வந்து நம்ம முந்திரி மரத்தை சாப்பிடும்போது நமக்கு வந்து சிஸ்டம் காட்டுறது இப்படி தான் காட்டும். இந்த மாதிரி நண்பா அந்த புழு வந்து நம்ம மரத்தை திங்கும்போது அந்த முந்திரி மரத்துல இருந்து நண்பா பிசினா வடியும். பிசின் மட்டும் இல்லை, அதனுடைய கழிவு, அந்த புழுக்களோட கழிவு நண்பா இந்த மாதிரி வெளியே வரும். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ். இப்போ நண்பா நம்ம இதை வெட்டுற வச்சு வெட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து மரத்தை காப்பாற்றிடலாம். இப்போ நான் ஒரு ஸ்டேஜை காட்டுற பாருங்க. இந்த முந்திரி மரம் நண்பா ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த மாதிரி நண்பா மோசமான நிலைமை ஆயிடுச்சுன்னா நண்பா மரத்தை முந்திரி மரத்தை காப்பாற்ற முடியாது. இப்போ நான் கையில் வச்சிருக்கேன்ல, இதில் நண்பா அந்த மரத்தினுடைய தொலி பகுதியை வந்து அந்த புழு வந்து ஒரு கவசம் மாதிரி உருவாக்கி அதுக்குள்ளே இருந்து நண்பா அந்த மரத்தினுடைய சிதையெல்லாம் ஃபுல்லாக நண்பா திண்ணி வச்சிருக்கு. பாருங்கள், நம்ம வெட்டுற வச்சு வெட்டி வச்சிருக்கோம். எவ்வளோ சுற்றி இருக்கிற தொலி எல்லா சதையும் நண்பா தின்னு காலி பண்ணிடுச்சு. இப்போ எல்லாமே சும்மா தான் நண்பா இருக்குது. அதனுடைய கழிவுகள் உள்ள வந்து இருக்குது. இந்த மாதிரி ஆகிட்டு வேறெல்லாம் நண்பா அந்த புழுக்களுடைய தொல்லை வந்து அதிகமாகிட்டுனா அந்த மரம் நண்பா பட்டே போயிடும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நண்பா சும்மா தான் அந்த பட்டைகள்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. உள்ள எல்லாத்தையும் வந்து நண்பா தின்னு காலி பண்ணிடுச்சு. இப்போ அந்த புழு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த புழு தான் நண்பா நம்ம முந்திரி மரத்தை சாவடிக்கிற ராட்சச புழு நண்பா. பார்த்தாலே அப்படி முரட்டு புழுவாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த புழுக்கள் வந்து நண்பா நேராக வந்து நம்ம முந்திரி மரத்தை வந்து சாவடிக்காது. முதல்ல வந்து இந்த புழுக்கள் வந்து வண்டாய் பறந்து போகும். அந்த வண்டுகள் தான் வந்து நம்ம முந்திரி மரத்தில் வந்து முட்டை விட்டு வைக்கும். அந்த முட்டையிலேருந்து பிரித்து தான் நண்பா இந்த மரத்தை முந்திரி மரத்தை இது வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த வண்டை வந்து தடுக்கிறதுக்கு நண்பா இப்போ பார்க்குறீங்களா வீடியோவில் கீழே இருக்கிற அந்த மருந்து தான் நண்பா. அது வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்குற மருந்து. இது பேர் நண்பா ரீஜெண்ட். இது வந்து உள்ள வந்து ரோஸ் கலரில் இருக்கும். டிம்பட்டோட பவர் கூடினது. அதனால நண்பா கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க நண்பா. இப்போ மேலே பார்க்குறீங்களா நண்பா, நம்ம மரத்துக்கு வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நண்பா இப்போ பார்க்கலாம். மேலே பாருங்க அந்த வீடியோ நண்பா. இப்போ மரத்தை வந்து சுற்றி வந்து பரண்டுறேன். அதாவது வேறு தெரியற அளவுக்கு நண்பா ஃபுல்லாக வந்து பரண்டிருக்கேன். இதுக்கு பிறகு தான் நண்பா நம்ம மருந்து வந்து கொடுக்கணும். இந்த வீடியோ நண்பா ரொம்ப ஷார்ட் வீடியோனால ரொம்ப வந்து சொல்ல முடியல. நம்ம சேனலில் வந்து பெரிய வீடியோ நண்பா போட்டு வச்சிருக்கேன். அதோட லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை நண்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட நண்பா சூப்பராக இருக்கும். என்னெல்லாம் இதுக்கு பிறகு பண்ணணும்.